நோய்களை காலத்திலேயே கண்டுபிடிச்சா சிகிச்சையை சீக்கிரமா ஆரம்பிக்க முடியும். அப்போ நோய் சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற மருத்துவ உலகத்துல புதுசு புதுசா நிறைய நோய்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த புது நோய்களை கண்டுபிடிக்க மருத்துவருக்கு உதவி செய்ய வந்திருக்கு செயற்கை நுண்ணறிவு ஏஐ. ஏஐனா என்னன்னு பாத்தீங்கன்னா, கணினி அமைப்புகள் மனிதர்களைப் போலவே சிந்திச்சு செயல்பட வைக்கிற ஒரு தொழில்நுட்பம். இதுல கணினிகள், மென்பொருட்கள் மற்றும் டேட்டா அனாலிட்டிக்ஸ் எல்லாம் சேர்ந்து மருத்துவர்களுக்கு உதவுது. மருத்துவத்துறையில ஏஐ பல விதங்கள்ல பயன்படுது. இதுல நோயாளிகளின் மருத்துவ வரலாற்றை சேகரிக்கிறது, நோயாளிகளோட மருத்துவ தகவல்களை ஆய்வு செய்கிறது மற்றும் அவர்களுக்கான சிறந்த சிகிச்சை முறைகளை பரிந்துரைக்கிறது. எக்ஸ்ரே, ஸ்கேன் மாதிரி இருக்கிற படங்களை பகுப்பாய்வு செய்கிறது, மருந்துகளோட விளைவுகளை பத்தி கணிக்கிறது. இதனா மருத்துவர்கள் துல்லியமான முடிவுகளை எடுக்க முடிகிறது. இதெல்லாம் ஏஐ மூலமா செய்ய முடியும். இதனா மருத்துவர்கள் தங்கள் நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சை அளிக்க முடிகிறது. ஏஐ மருத்துவத்துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி நோயாளிகளின் வாழ்க்கையை மேம்படுத்துகிறது. புது நோய்களை கண்டுபிடிக்க ஏஐ ரொம்பவே உதவியா இருக்கு. ஏஐ அமைப்புல இருக்கிற எந்திர கற்றல் வழிமுறைகள் மூலமா நோய்களோ அறிகுறிகளை துல்லியமா கண்டுபிடிச்சு சொல்லிடும். இது மட்டுமில்லா, ஏஐ மூலமா நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரமும் ரொம்பவே குறைவு. இதனா சிகிச்சையை வேகமா ஆரம்பிக்க முடியும். இதனா நோயாளிகளுக்கு விரைவான நிவாரணம் கிடைக்கிறது. ஏஐ தொழில்நுட்பம் மருத்துவ துறையில ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. இதனால் மருத்துவர்கள் தங்கள் நேரத்தை நோயாளிகளுக்கு அதிகமாக செலவழிக்க முடிகிறது. மேலும் ஏஐ மூலம் கிடைக்கும் தரவுகள் மருத்துவ ஆராய்ச்சிகளுக்கும் பெரிதும் உதவுகின்றன. இதனால் புதிய மருந்துகள் மற்றும் சிகிச்சை முறைகள் விரைவாக கண்டுபிடிக்கப்படுகின்றன. ஏஐ மருத்துவ உலகில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. இன்னைக்கு நிறைய ஏஐ கருவிகள் மருத்துவத்துறையில பயன்படுத்தப்படுது. இந்த கருவிகள் மருத்துவர்களுக்கு மிக பெரிய உதவியாக இருக்கின்றன. I B M Watson Health, Google DeepMind Health இதெல்லாம் சில உதாரணங்கள். இவை மருத்துவத்துறையில் ஏஐயின் முக்கியத்துவத்தை காட்டுகின்றன. இந்த கருவிகள் மருத்துவர்களுக்கு நோய்களை கரெக்டா கண்டுபிடிக்கவும் சிகிச்சை அளிக்கவும் உதவுது. இதனால் நோயாளிகள் துரிதமாக சிகிச்சை பெறுகின்றனர். ஏஐ மூலமா மருத்துவ துறையில இன்னும் நிறைய முன்னேற்றங்கள் வரப்போகுது. இதனால் மருத்துவ சேவைகள் மேலும் மேம்படும். புது மருந்துகளை கண்டுபிடிக்கவும் நோய்களை தடுக்கவும் ஏஐ உதவும்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால் எதிர்காலத்தில் பல புதிய மருந்துகள் உருவாகும். ஏஐ மருத்துவத்துறையையே மாத்தி அமைச்சிடும்னு சொன்னா அது மிக இல்லை. இதனால் மருத்துவத்துறையில் ஒரு பெரிய புரட்சி காட்சி காணலாம்.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரேக் டைம் ஒன் பாயிண்ட் உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் நை.